இலங்கையின் பெட்ரோலிய சந்தைக்குள் பிரவேசிப்பதற்கு கடந்த அரசாங்கம் அனுமதித்த 3 நிறுவனங்களும் நாட்டுக்கு எந்த ஒரு முதலீட்டையும் கொண்டு வரவில்லை என்பதை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா இன்று வெளிக்கொணர்ந்தார்.
எரிபொருளை கொள்வனவு செய்வதற்கு மாத்திரம் நிதியை விடுவித்துள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனத்தினால் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பெட்ரோல் மற்றும் டீசல் திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்த கப்பலை திருப்பி அனுப்பினாலும் நாட்டுக்குள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எரிபொருள் நெருக்கடி ஏற்படாது என பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
பத்திரிகைகள் வெளியிட்டுள்ள செய்திகளுக்கு அமைய 30,000 மெட்ரிக் டன் எரிபொருளுடன் வருகை தந்த MT Hafnia டைரோஃப் என்ற கப்பல் கடந்த 6ஆம் தேதி திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. கப்பல் கடந்த 2ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்துக்கு வருகை தந்துள்ளது. யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனம் அவர்களின் உள்ளக பிரச்சினைகளினால் கப்பலை திருப்பி அனுப்பியதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பங்கேற்ற இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜானக ராஜகருணா கூறினார். 15,000 மெட்ரிக் டன் 92 ரக பெட்ரோலும் 15,000 மெட்ரிக் டன் டீசலும் இந்த கப்பலில் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ඉතින් මේ තෙල් නැව ඇවිල්ලා ඒගොල්ලොන්ගේ අභ්‍යන්තරයේ තියෙන ගැටලුවක් හින්දා ඒගොල්ලෝ තෙල් නැව බාන්නේ නැතුව නැවත රැගෙන ගිහිල්ලා තියෙනවා.
உள்ளக பிரச்சினையால் எமக்கும் அறிவிக்காமல் அவர்கள் கப்பலை மீளப் பெற்றுள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் போதியளவு எரிபொருள் கையிருப்பு இருக்கின்றது.
ඛනිජ තෙල් සංස්ථාව සතුව ප්‍රමාණවත් තෙල් තොග තියෙනවා.
அதேபோன்று அடுத்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் வரை எமக்கு தேவையான எரிபொருளை நாம் கொள்வனவு செய்துள்ளோம்.
ඒ වගේම අපි අපේ තෙල් ඇනවුම් කරලා තියෙනවා.
எனவே எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்வதற்கான இயலுமை எம்மிடம் இருக்கின்றது.
ලබන අවුරුද්දේ අප්‍රේල් මාසෙ වෙනකන් අපි තෙල් ඇනවුම් සම්පූර්ණ තහවුරු කරලා තියෙන්නේ.
எனவே நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் என யாரும் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை.
ටර්ම් කොන්ට්‍රැක්ට් තියෙන්නේ අපිට. ඒ හින්දා ඒ ඕනෑම අවස්ථාවකට මූණ දෙන්න අපිට හැකියාව තියෙනවා.
ඒ වගේ තෙල් හිඟ වුණොත් ඒකෙන් ඛනිජ තෙල් නීතිගත සංස්ථාව සන්නාමයට හානි වෙන බව අපි උන්ට දැනුම් දුන්නා.
எரிபொருள் நெருக்கடி ஏற்படும் பட்சத்தில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பெயருக்கு களங்கம் ஏற்படும் என நாம் அறிவித்துள்ளோம்.
ඒකෙන්ද අපි ඔවුන්ට යෝජනා කරා ඔවුන් වෙනුවෙන් ඔවුන්ගේ පාරිභෝගික ජාතික ප්‍රශ්නයක් කරගත යුතු නැති බව තමයි අපි යෝජනා කළේ.
உள்ளக பிரச்சனையை தேசிய பிரச்சனையாக்க தேவையில்லை என்பதையும் நாம் அவர்களுக்கு அறிவித்துள்ளோம்.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக இலங்கையின் பெட்ரோலிய சந்தைக்குள் பிரவேசிப்பதற்கு கடந்த அரசாங்கம் 3 நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கியிருந்தது. இதற்கமைய சினோபெக், யுனைடெட் பெட்ரோலியம், RM park ஆகிய நிறுவனங்கள் இலங்கையின் பெட்ரோலிய சந்தைக்குள் பிரவேசித்தன. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான 150 எரிபொருள் நிரப்பு நிலையங்களை குறித்த 3 நிறுவனங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான இணக்கம் காணப்பட்டதுடன் புதிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது.
දැන් කවුද ලංකාවේ පෙට්‍රෝලියම් ඉන්ඩස්ට්‍රි
இலங்கையில் பெட்ரோலிய துறையை ஒழுங்குபடுத்துவது யார்? இலங்கையில் 4 பிரதான நிறுவனங்கள் இருக்கின்றன. எரிபொருளை இறக்குமதி செய்ய முடியாது என சில நிறுவனங்கள் நாளை கூறலாம். எனவே இதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது?
එතකොට කොහොමද කොතනින්ද මේක කන්ට්‍රෝල් කරන්නේ?
දැනට නියාමනය කරන්නේ ඇමතිවරයා.
அமைச்சே நிறுவனங்களை நிர்வகிக்கின்றது என நினைக்கின்றேன்.
ඒ කියන්නේ අමාත්‍යාංශය තමයි නියාමනය කරන්න තියෙන්නේ.
எதிர்காலத்தில் இதனை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கையளிக்க வேண்டும்.
අපි ඉදිරියේදී අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය ඇතුලේ තියෙන්නේ මේක PUCS එකට, පබ්ලික් යුටිලිටි කමිෂන් එකට, මහජන උපයෝගිතා කොමිසමට මේක බාර දෙන්න.
அவ்வாறின்றி இதனை குறை கூறுவதால் பலனில்லை. கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட தீர்மானமே நெருக்கடி நிலைமைக்கு வித்திட்டிருந்தது. டொலர் நெருக்கடி இல்லையெனில் இந்த நிறுவனங்கள் தேவையில்லை என நாம் நினைக்கின்றோம்.
ඒ හරහා තමයි නියාමනය කරන්න ඉන්නේ.
டொலர் நெருக்கடியினால் நிறுவனங்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது.
ඒකට අවශ්‍ය නීතිමය කටයුතු ටිකක් තියෙනවා. ඒ කටයුතු ඉදිරියේදී කරගෙන යනවා.
அவர்கள் இலங்கையில் முதலீடு செய்யவில்லை. அவர்களுக்கு கட்டுப்பட்டு செயற்பட தேவையில்லை.
මෙතුමා අහපු අනිත් ප්‍රශ්නේ තමයි මේක ඉතින් අපිට එකපාරට දෝෂාරෝපණය කරලා වැඩක් නැහැ.
எரிபொருளை கொண்டு வரும் செயற்பாட்டை மாத்திரமே செய்கின்றன. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலையை விடவும் அவர்களின் விலை அதிகம் என்பது தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
මොකද පහුගිය කාලේ මේ ගැනපු තීන්දුව ටිකක් හින්දා තමයි වෙන මේ සමාගම් එන්නේ.
எனவே எவ்வித பிரச்சனையுமின்றி எதிர்காலத்திலும் எம்மால் இதனை முகாமைத்துவம் செய்ய முடியும்.
අපි විශ්වාස කරනවා මේ සමාගම් ඇත්තටම එහෙම එන්න අවශ්‍යතාවයක් ඒගොල්ලෝ මේ සමාගම් ගෙන්නන්නේ ඩොලර් ප්‍රශ්නයක් නිසා.
அவர்களிடம் தற்போது 300 எரிபொருள் நிலையங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. அவர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட உடன்படிக்கையை மறுசீரமைப்பது தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் தீர்மானிக்க முடியாது.
ඒකට ඩොලර් ප්‍රශ්නයක් නැත්තම් මේ සමාගම් අවශ්‍ය වෙන්නේ නැහැ.
எனினும் உடன்படிக்கையில் மறுசீரமைக்க வேண்டிய பல விடயங்கள் இருப்பதை அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டுள்ளது.
ඩොලර් ප්‍රශ්නේ ඉවර වෙනකොට තමයි සමාගම් වලට බලපත්‍ර ලබා දෙන්නේ.
உடன்படிக்கையில் மறுசீரமைக்க வேண்டிய பல விடயங்கள் இருப்பதை சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகளும் ஏற்றுக்கொண்டனர்.
එතකොට එහෙමනම් බලපත්‍ර ලබා නොදිය යුතුව තිබුණා. නමුත් දැන් දීලා තියෙනවා.
எனவே அமைச்சின் செயலாளர் இதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்.
එතකොට ගැටලුව තියෙන්නේ මේ සමාගම් ඒ හින්දා මං හිතන්නේ මේ වෙනකොට අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා ඒ සඳහා අවශ්‍ය කටයුතු කරගෙන යනවා.